ஹாய், வணக்கம். இது நாங்கள் நவீன முறையில் செய்திருக்கிற ஒரு கறிமிளகா தோட்டம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்றால் செடிகள் எல்லாம் அப்படி செழிப்பாக வளர்ந்து கொண்டிருக்குது. இப்போ காய் வர்ற பருவம், பூக்களோட காய்கள் வந்து கொண்டிருக்குது. அப்புறம் நாங்கள் அப்படியே அந்த இலையெல்லாம் உடைச்சி விட்டு அதை பெரிய வளர்ப்போம். வளர்ந்த பிறகு நாங்கள் காய்களை பிடுங்க வலிக்கிட்டோம். பார்த்தீங்கன்றால் மார்க்கெட்லேயே வந்து நல்ல ஹை குவாலிட்டியான காய்களை வந்து நாங்கள் விநியோகிக்கிறோம். இதெல்லாம் வந்து சூப்பர் மார்க்கெட்டுஸ் தான் போகுது. காஞ்ச காயிலேயும் ஒன்று ரெண்டு டேமேஜ் இருக்கும், அதை நாங்கள் செலக்ட் பண்ணி போட்டு கொடுப்போம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு மரத்துலேயும் 10-12 காய்க்கு மேலே காய்ச்சிருக்குது. சில மரங்கள் வந்து இப்படி வளரக்குள்ள, ஓங்கி வளரக்குள்ள இப்படி சரிஞ்சு சரிஞ்சு விழும்போது நாங்கள் என்ன செய்வோம்னா, அதுக்கு இதை பிடிச்சி அப்படியே கிளிப் அடிப்போம். கிளிப் அடித்து போட்டு பிறகு அதுக்கு தேவையான பசலையில் விடுவோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இதுக்கு தேவையான கடல் பாசி, இயற்கையான முறையில் 100% ஆர்கானிக். இந்த கடல் பாசி வந்து தேவையான அளவு ஒரு செக்ஷனுக்கு வந்து 250 மில்லி லிட்டர் படி நாங்கள் விடுவோம். விட்டுட்டு பிறகு ஆட்டோமேட்டிக்காக அந்த சிஸ்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்கும் மிக்ஸ் ஆகி அந்த பசலை போய்க்கொண்டிருக்கும். அடுத்த நாங்கள் பெல் பெப்பர் குடமிளகா நாங்கள் பார்க்க போகிறோம். குடமிளகா நாங்கள் வச்சுருக்கிறோம். குடமிளகாண்ட இந்த சைஸ் இலைகளை பாருங்கள், வெத்திலை மாதிரி பெரிய இலைகளாக வந்து வருது. அதுக்குரிய காலநிலை, அதுக்குரிய வெப்பநிலை கொடுக்கல அந்த குடமிளகாய் வந்து நல்ல மதாளிப்பாக வளரும். ஒரு சில மரங்கள் வந்து காய்க்க வலிக்கிட்டுது. சில இதில் பார்த்திங்கன்னா சின்ன பிஞ்சு. இதில் நாங்கள் மஞ்சள் கலர், மற்றது சிகப்பு, மற்றது பச்சை, மூணு வச்சுருக்கோம். இப்போ ஆரம்பத்தில் பச்சையாக தான் வரும் காய். பார்த்தீங்களா? ஆரம்பத்தில் பிஞ்சியே இந்த பெருசாக இருக்குண்டு. கிட்டத்தட்ட 175 180 கிராமுக்கிட்ட வரும் ஒரு காய். அப்படியே அப்புறம் இதுக்கும் நாங்கள் இந்த இலையெல்லாம் உடைச்சி விடணும் வளர வளர. இப்போ எல்லாத்துக்கும் பூக்கள் வந்துட்டுது, பிரான்ச்சஸ் மேலே கிளைகள் வந்து நிறைய கிளைகள் வந்து கொண்டிருக்குது. இப்போ ஆரம்பத்தில் அந்த இருக்கிற அந்த பெரிய இலைகளை வந்து நாங்கள் கீழேருந்து உடைச்சி விடுவோம். அப்புறம் அந்த மரங்கள் சரியாமல் கிளிப்புகளையும் அடித்து விடுவோம். அப்படி அதே மாதிரி நாங்கள் இதில் தேவையில்லாத களைகள் சில ஒன்று ரெண்டு முளைக்கும், அதுகளையும் பிடுங்கி விடுவோம். அதே மாதிரி இதுக்கு போகிற நீர்ப்பாசனம், நுண் நீர்ப்பாசனத்தால் தான் நீர்கள் போகும். அதில் வந்து ஒழுங்காக போகுதா இல்லையா நாங்கள் வந்து அடிக்கடி அதை வந்து நாங்கள் செக் பண்ணணும். இப்போ இந்த கிளிப் வந்து முக்கியமான, இந்த கிளிப் தான் இந்த மரங்களை வந்து சாயாமல் வச்சுருக்கோம். அப்படியே மேலே மேலே வளர வளர பாரம் கூட அப்படியே சரிஞ்சு விழுந்துடும். சரிஞ்சு விழாமல் நாங்கள் வந்து அதை கிளிப்பில் வந்து அடிக்கணும். அடுத்து தண்ணீர் போகுதான்னு இருக்க செக் பண்ணுவோம். ட்ரிப்பில் வந்து தண்ணி வந்து சொட்டு சொட்டாக வரும். அந்த தண்ணி இதோட வந்து எந்த பசலை தண்ணியும் போகிறபடியே பார்த்தீங்களா, அது ஒன்று ரெண்டு கலந்து இருக்கும். அதை நாங்கள் பூட்டி விடணும். பூட்டி விட்டால் தான் தண்ணி வரும். இதை நாங்கள் டெய்லியும் ஒவ்வொரு நாளும் இதை ஒருக்கா பார்த்து கொண்டு வந்தால் தான் இந்த விவசாய முறை வந்து எங்களுக்கு வெற்றி அளிக்கும்.
நீங்களும் இது மாதிரி பயிற்சிகளை செய்யலாம். நவீன முறையில் ஒரு க்ரீன் ஹவுஸ் ஒன்று அடித்து செய்யலாம். இதுக்குரிய ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷனும் நாங்கள் செய்து தருவோம். அது மட்டும் இல்லாமல் இது சம்மந்தமான தொழில்நுட்பங்களை நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணி மெயின்டைன் மேனேஜ் பண்ணி தருவோம். ரிஸ்க் இல்லாமல் ஒரு கல்டிவேஷன் செய்கிறதுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.